Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். அற்புத ஸ்தலங்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற அற்புதமான ஸ்தலம் எது அப்படின்னா, வாழ்க்கையில நம்ம ஒரு முறையாவது போக வேண்டிய ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு குடுப்பினை இருந்தால் மட்டுமே இந்த கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே எல்லா கோவிலும் அப்படிதான், அது இல்லைன்னே சொல்ல முடியாது. ஆனா இந்த ஆலயத்துக்கு கூடுதலாக எதற்காக இப்படி சொல்றோம் அப்படின்னா, இது நான் சொல்ற விஷயம் கூட கிடையாது, இத்திஹாசமே சொல்லக்கூடிய விஷயம். என்ன, சிவபெருமானே வந்த ஒரு இடம். அதாவது பூலோகத்துல கைலாயத்துல சிவபெருமான் இருப்பார், பூலோகத்துல சிவபெருமானுடைய சொந்த ஊர் அப்படின்னே சொல்லுவாங்களாம். அந்த ஒரு இடம், அங்க இருக்கிற ஒரு ஆலயத்தை பத்தி தான் நான் இன்னைக்கு இந்த எபிசோட்ல சொல்ல போறேன். அந்த ஆலயம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா உத்தரகோசமங்கை. ஆஹா, கேட்டோன்னவே நிறைய பேர் யோசிப்பீங்கன்னா, பல பேர் அந்த கோவிலுக்கு போயிருப்போம். ஆனா சில பேர் போகாம இருப்பீங்க பாருங்களேன். இது கேட்ட உடனே கண்டிப்பாக நீங்க அந்த கோவிலுக்கு போவீங்க. போனவங்களுக்கும் இவ்வளவு மகத்துவம் இருக்கா அப்படின்னு சில பேர் தெரியாம கூட போயிருப்போம் இல்லையா? அதனால இந்த எபிசோட் வழியாக உத்தரகோச மங்கையோடைய மகத்துவம் வரலாறு முழுக்க சொல்லணும் அப்படின்றது என்னோட ஒரு ஆசை. முதல்ல உத்தரகோசமங்கை அப்படின்னா என்னன்னு அந்த வார்த்தையோடைய பொருளை முதல்ல பிரிச்சு பார்ப்போம். ஏன்னா பூலோகத்துல சிவபெருமானுடைய சொந்த ஊர்னு சொல்ற அளவுக்கு இங்க என்ன மகத்துவம் அப்படின்னு நம்மளுக்கு தோணும் இல்லையா? எத்தனையோ இடங்கள் இருக்கு பூலோகத்துல, அது ஏன் இந்த உத்தரகோசமங்கை அப்படின்னா, உத்தர அப்படின்னா பொதுவாகவே ரெண்டு அர்த்தம் வருமா அதுக்கு. அதாவது சொற்பொழிவு அப்படின்ற ஒரு அர்த்தமும் வருதான், ருத்ரன் அப்படின்ற ஒரு அர்த்தமும் வருதான். அப்போ இந்த உத்தர அப்படின்னா ருத்ரன் வச்சுக்கலாம், சொற்பொழிவு அப்படின்னு வச்சுக்கலாம். கோச அப்படின்னா என்னன்னா, இந்த சீக்ரெட்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு ஒரு ரகசியம் அப்படின்னு சொல்றோம். அந்த கோச அப்படின்னா ரகசியம், மங்கைனா எல்லாருக்குமே தெரியும் பார்வதி. அப்போ இது ரெண்டு அர்த்தம் நான் உங்களுக்கு சொன்னேன் இந்த உத்தரக்கு. அந்த ரெண்டு அர்த்தத்தோடைய முழு பொருள் பார்க்கலாம். அப்போ உத்தரகோச மங்கைக்கு ஒரு அர்த்தம் நம்ம எப்படி சொல்லலாம்னா, சிவபெருமான் பார்வதிக்கு ரகசியமாக ஒரு சொற்பொழிவு கொடுத்த இடம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, ருத்ரன் பார்வதிக்கு ரகசியத்தை கொடுத்தார். அது என்ன ரகசியம் அப்படிங்கிறதையும் சிவபெருமான் சித்தர்கள் கிட்ட சொல்லி அதை நம்மளுக்கு அவங்க மூலமாக டிராவல் பண்ணி வந்த விஷயம்தான் நம்மளுக்கு இதெல்லாம் தெரியறது.
அப்போ அப்பேற்பட்ட ரகசியம் என்ன, எதற்காக உத்தரகோச மங்கையை சிவபெருமான் சூஸ் பண்ணார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? இது எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா கைலாயத்திலேருந்து ஆரம்பிச்ச விஷயமா. கைலாயத்துல சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட வேத ஆகமங்கள் பத்தி எல்லாம், வேத ஆகமங்கள் மட்டும் கிடையாது, வேதத்தோட சூக்ஷ்மங்கள், இந்த வேத கிரந்தங்கள் இருக்குல்ல, அதுல ஒளிஞ்சிருக்கும் ரகசியங்கள் எல்லாம் அது எல்லாம் முழுக்க முழுக்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கார் கைலாயத்துல. அப்போ அதாவதுங்க சிவபெருமான் பண்ணதெல்லாம் ஒரு அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல ஒரு திருவிளையாடல் தான் இதுவும். ஏன்னா நான் இப்ப சொன்ன உடனே உங்களுக்கு தோணும், அப்போ வேத கிரந்தம் அந்த வேத சூக்ஷ்மம் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும் பொழுது பார்வதி தேவிக்கு கொஞ்சமா அப்படியே கவனம் சிதறித்தான். இப்ப நீங்க கேட்பீங்க, அவங்களே தெய்வம், அவங்களுக்கு எப்படி கவனம் சிதறும் அப்படின்னா அதுதான் சிவபெருமானுடைய திருவிளையாடல். அப்போ கவனம் சிதறின உடனே சிவபெருமானுக்கு கோபம் வந்துருது. என்ன கோபம் அப்படின்னா பார்வதி தேவி கிட்ட சொல்றார், வேதத்தோடைய சூக்ஷ்மங்கள் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு உன்கிட்ட நான் சொல்றேன், அதை நீ கவனமா கேட்காம உன்னுடைய கவனத்தை இப்படி சிதற விடுறியே, அதனால உனக்கு ஒரு சாபம் கொடுத்துடுறேன். என்ன சாபம் அப்படின்னா, பூலோகத்துக்கு போய் ஒரு மீனவன் குடும்பத்துல ஒரு மீனவனுக்கு குழந்தையாக பிறந்து அங்க கவனத்தோட கல்வியெல்லாம் கத்துண்டு தக்க சமயத்துல நான் உனக்கு வந்து சேர்ந்து அதே பூலோகத்துல மறுபடியும் உனக்கு இந்த வேத சூக்ஷ்மம் எல்லாம் ரகசியமாக சொல்லுவேன், அதனால இந்த சாபத்தை நீ எடுத்துக்கணும் அப்படின்னு சபிச்சுட்டார். அம்பாளோ கெஞ்சி பாக்குறா. அப்போ அவர் சொல்றார், இல்ல இல்ல, அங்க ஒரு அற்புதமான இடத்துல நானே உன்னை தேடி வருவேன். அப்ப அம்பாள் சொல்றா, நீங்க இல்லாம நான் எப்படி பூலோகத்துல வாழறது அப்படின்னு கேட்ட உடனே சிவபெருமானே சொல்றார், அத தக்க சமயம் எப்போ உன்னை வந்து சேரணும்னு இருக்கோ அந்த சமயத்துல நானே உன்னை தேடி வருவேன், கண்டிப்பா அந்த இடத்துல வந்து உன்னை திருமணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிடுறார். இது நடந்து முடித்ததுக்கு அப்புறம் அந்த இடத்தில் முருகப்பெருமானும் விநாயகரும் அப்படியே பேசிட்டு இருக்காங்க. நடந்ததெல்லாம் பார்த்துட்டு இருந்து முருகனுக்கும் கணபதிக்கும் ஒரு கோபம். என்னன்னா, ஒரு கவனம் சிதறிதுனால எங்க அம்மாவை போய் நீ சாபம் கொடுத்து அனுப்புறியே, இது நியாயமா? இந்த வேதத்தினாலதானே இதெல்லாம் நடந்தது. அதனால அந்த வேத கட்டுகள் எல்லாம் எடுத்து முருகப்பெருமானும் விநாயக பெருமானும் அந்த வேத கட்டை முழுக்க தூக்கி கடல்ல போட்டுட்டாங்களாம். இத பார்த்த சிவபெருமானுக்கு கடும் கோபம். என்ன பண்றார், நேரா போய் நந்தியை பிடிக்கிறார். நீதானே இதெல்லாம் பாத்துக்கணும், இவங்க எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றது உனக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கணும். உனக்கு பொறுப்பு இல்லாமல் நீ பாட்டுக்கு இருக்கியே, இத்தனை வேதம் முழுக்க முழுக்க கடல்ல போய் விழுந்ததுனால உனக்கும் ஒரு சாபம் இடுகிறேன் அப்படின்னு சிவபெருமான் நந்திக்கு ஒரு சாபம் தரார். என்ன சாபம்னா, அதே பூலோகத்துல அதே கடல்ல சுறா மீனாக நீ இருந்து அந்த வேதத்தை முழுக்க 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 திரட்டி மறுபடியும் நீ எனக்கு தர வேண்டும் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துடுறார்.
அதனால பார்வதிக்கும் ஒரு சாபம், மீனவன் குடும்பத்துல பிறக்க வேண்டும் அப்படின்னு, நந்திக்கும் ஒரு சாபம், சுறாமீனாக நீ இருக்க வேண்டும் அப்படின்னு ரெண்டு பேரும் அந்த சாபத்தை வாங்கிட்டு இந்த பூலோகத்துக்கு வந்தாச்சு. அந்த மாதிரி சிவபெருமான் சொன்ன மாதிரியே ஒரு மீனவர் குடும்பம், அவருக்கு அவர் பெரிய பணக்காரர், எல்லாம் இருக்கு, ஒரு தலைவர், ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை. அப்போ ஒரு சின்ன குழந்தையா, ஒரு குட்டி குழந்தை வந்து ஒரு ஒரு மரத்துக்கு கீழே நின்னுட்டு இருக்கு, அது விளையாடின்னு இருக்கிறது வந்து குழந்தை இல்லாதவர் ஒருத்தர் பாக்குறாருன்னா என்ன பண்ணுவார், உடனே இந்த குழந்தைய நம்ம தத்தெடுத்துக்கலாம் அப்படின்னு போவார் இல்ல. அதே மாதிரி அம்பாளும் ஒரு மரத்துக்கு கீழே அப்படியே ஆசையா அழகா விளையாடின்னு இருக்கா. அது இந்த மீனவன் குடும்பத்தை சேர்ந்த அந்த தலைவன் பாக்குறார். பார்த்த உடனே ஆஹா, இந்த குழந்தை யாருன்னு போய் கேட்கலாம்னு உடனே அந்த குழந்தைய போய் தத்தெடுத்துக்கிறார். தத்து எடுத்துன்னு அந்த குழந்தைக்கு எல்லாம் கல்வி எல்லாம் சொல்லித்தரார், எல்லாமே நடக்கிறது. அப்போ அந்த குழந்தை நாட்கள் கடந்து போக போக என்ன பண்ணுவோம், அப்படியே வளருவாங்க இல்லையா? அந்த குழந்தையும் அப்படியே வளர்ந்து ஒரு திருமணமாற வயசு அந்த பெண்ணிற்கு வந்தாச்சு. இப்போ மாப்பிள்ளை பார்க்கணுமே, அதனால சரி ஏதாவது போய் மாப்பிள்ளைய தேடணும் அப்படின்னு இவர் யோசிக்கிறார். அந்த சமயத்துல என்ன ஆறுது அப்படின்னா, அந்த பக்கத்துல ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆறுல போய் இப்போ மீனவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, வந்து மீன் எல்லாம் பிடிக்கணும் இல்லையா, வலையெல்லாம் எடுத்துட்டு வரும் பொழுது எப்ப பாரு அந்த சுறா மீன், சிவபெருமான் சொன்ன மாதிரி அங்க உள்ள சுறா மீனா வந்துட்டார் நந்தி. ஆனா அது நந்தி தேவர்னு யாருக்குமே தெரியாது. ஒரு ஒரு வாட்டியும் அந்த மீனை பிடிக்க வரும்பொழுது ஒரு சுறா மீன் இருக்கு, அது பல பல இடையூறு கொடுத்துட்டே இருக்கு, அந்த சுறா மீனை எப்படியாவது எடுத்து வெளியில போடணும் அப்படின்னு மீனவர்களும் பல பல முறை முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த சுறா மீனை எதுவுமே பண்ண முடியல. அப்போ இந்த தலைவர் ஒரு கட்டளை இடுகிறார். அந்த கட்டளை என்ன அப்படின்றதுதான் இந்த உத்தரகோச மங்கைக்கே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அப்படிப்பட்ட ஒரு கட்டளை என்ன இட்டார் அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.